Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் திதிக்ஷை. உபரதிக்கு அடுத்தாற்போல் திதிக்ஷை. திதிக்ஷை என்றால் சகிப்புத்தன்மை, பொறுமை, பொறை உடைமை என்று திருக்குறளில் சொல்லியிருப்பது. அடுத்தாற்போல் என்றால் உபரதியில் சித்தி பெற்றதற்கு அப்புறம் திதிக்ஷை என்று அர்த்தம் செய்து கொள்ளக்கூடாது. பல தடவை சொன்னதை worth any number of repetition என்கிறார்களே, அப்படி எத்தனை தடவை சொன்னாலும் தகும் விஷயத்தை மறுபடி சொல்கிறேன். ஆத்ம ஞானத்தை சாதித்து கொள்ள அநேகம் பண்ண வேண்டியிருக்கிறது, விவேகம் பெற வேண்டியிருக்கிறது, வைராகியம் பெற வேண்டியிருக்கிறது, இந்திரிய நிகிரகம் மனோ நிகிரகம் பண்ண வேண்டியிருக்கிறது. அப்படி பண்ணி மனஸ் எல்லாவற்றிலிருந்தும் கழன்று பட்ட கட்டை மாதிரி உபரதியில் ஆகுமாறு செய்ய வேண்டியிருக்கிறது. இன்னும் பலவும் பண்ண வேண்டி இருக்கிறதென்றால் இவற்றில் ஒன்றை ஆரம்பித்து பூர்ணமாக அதை முடித்துவிட்டு அப்புறம் இன்னொன்றை ஆரம்பித்து முடிப்பது, அப்புறம் இப்படியே அடுத்து அடுத்து சொன்னவைகளை பண்ணுவது என்று நினைத்து கொண்டு விடக்கூடாது. போலீஸ் உத்தியோகத்திற்கு இன்னின்ன யோகியதாம்சம், இவ்வளவு வயசாய் இருக்க வேண்டும், இன்ன படித்து இருக்க வேண்டும், இவ்வளவு ஹைட் இருக்கணும், வெயிட் இருக்கணும், ரிசர்வேஷன் கொள்கைப்படி இன்ன ஜாதியாய் இருக்கணும், இப்படிப்பட்ட நடத்தை இருக்க வேண்டும் என்று யோகியதாம்சங்கள் வைத்தால் அவற்றில் ஒன்று ஆன அப்புறம் இன்னொன்று என்று அர்த்தம் பண்ணிக்கொள்வார்களா? அந்த வயசு லிமிட்டை முதலில் பூர்த்தி பண்ணணும். அத்தனை வயசான அப்புறம் படிக்க ஆரம்பித்து படிப்பு குவாலிஃபிகேஷனை பூர்த்தி பண்ணணும். படித்து முடித்த அப்புறம் குறிப்பிட்ட ஹைட்டுக்கு உசரணும், வெயிட் போடணும், அப்புறம் அந்த ஜாதியாகணும், அதற்கப்புறம் அந்த மாதிரியான நடத்தையை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் எப்படி இருக்கும்? ஓரளவுக்கு அந்த மாதிரி தான். நித்யா நித்ய வஸ்து விவேகத்திலிருந்து முமுட்சவம் வரையிலுள்ள யோகியாதம்சங்களை ஒன்றுக்கு அப்புறம்தான் இன்னொன்று வருகிறது என்று நினைப்பதும் பல குவாலிஃபிகேஷன்கள் தேவையாயிருப்பதால் அவை அத்தனையையும் சாதனாங்கங்களாக ஆச்சாரியால் சொன்னார். கூடிய மட்டும், கூடிய மட்டும்தான், முழுக்க இல்லை. எந்த ஆர்டரில் அபிவிருத்தி கிரமமோ அந்த ஆர்டரில் நித்யா நித்ய வஸ்து விவேகத்தில் ஆரம்பித்து முமுக்ஷ்துவம் என்று கொண்டு போய் முடித்திருக்கிறார். ஆனால் அந்த ஆரம்பத்திலேயே முமுக்ஷ்துவம் உள்பட எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சம் அபியாசம் பண்ணித்தானாக வேண்டும். ஒவ்வொன்றும் தூக்கலாக அபியசிக்கப்படும் கட்டத்திலும் அந்த ஒன்றோடையே அந்த ஒன்றுக்குள்ளேயே என்று கூட சொல்லலாம். பாக்கி அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சம் வரத்தான் செய்யும். இன்னொன்றும் சொல்ல வேண்டும். விவேகம், வைராக்கியம், சமம் என்றிப்படி பல அங்கம் சொன்னதில் எந்த ஒன்றிலுமே ஒருத்தன் கடைசியான சாட்சாத்காரம் அடையும் வரையில் பூர்ண சித்தி அடைந்ததாகவும் இருக்காது. ஒவ்வொன்றிலும் கொஞ்சம் பாக்கி சாக்கி பூர்ணத்துவத்துக்கு ஒரு படி கீழே இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் இவற்றில் எந்த ஒன்றிலாவது பூர்ண சித்தி என்றாலே அது கையோடு கையாக மற்றதுகளையும் இழுத்து கொண்டு வந்து அதுகளும் சித்திக்கும்படி பண்ணி சடேரென்று கடைசியான சாட்சாத்கார சித்திக்கே ஏற்றிவிடும். சாதனை அத்தனையும் பண்ணுவது மனசு பரிபூர்ணமாக சுத்தமாகி அப்படியே அழிவுபட்டு போவதற்காகத்தான். மனசு அழிபட்டு போவதென்றால் ஆசை விஷய வாசனை அழிபடுவதுதான். சாதனையின் முடிவு நிலையில்தான் இப்படி ஆசைகளும் விஷய வாசனைகளும் அடியோடு அழிந்து போய் உடனேயே சாட்சாத்காரம் ஏற்படும் என்று இப்போது நான் சொன்னதும் கூட சரியில்லை. சாட்சாத்காரம் ஏற்பட்டால்தான் உடனே விஷய ருசிகள் அடியோடு அழியும். அதாவது சாட்சாத்காரம்தான் முதலில். அப்புறம் அப்புறம் என்றால் ரொம்ப காலத்திற்கு அப்புறமில்லாமல் உடனேயே ஆனாலும் சாட்சாத்காரத்திற்கு பிறகுதான் விஷய ருசி பூர்ணமாக நசிப்பது. கீதா வாக்கியம் இப்படித்தான் ஸ்பஷ்டமாக இருக்கிறது. ஒவ்வொரு இந்திரியத்திற்கும் ஆகாரமாக இருக்கப்பட்ட விஷயங்களை அவற்றுக்கு கொடுக்காமல் ஒருத்தன் இருந்துவிட்டால் அந்த பழக்கத்தால் விஷயங்கள் அவனை விட்டு போய்விடும். அதாவது ஸ்தூலமாக அவன் அவற்றை அனுபவிப்பது நின்று போய்விடும் என்று தாத்பரியம். ஆனாலும் அது போக ரசம் ருசி கண்ட பூனை மாதிரி அவன் பெற்ற அனுபவ ருசி உள்ளுக்குள்ளேயே இருந்து கொண்டுதான் இருக்கும். இது எப்போது விலகும் என்றால் பரம்பொருளை இவன் எப்போது தரிசிக்கிறானோ, அதாவது ஆத்மாவை எப்போது சாட்சாத்கரிக்கிறானோ அப்போதுதான் என்று பகவான் சொல்லியிருக்கிறார். விஷயா வினிவர்தனே நிராகாரஸ்ய தேகின ரசவர்ஜம் ரசோப்யஸ்ய பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே. பரம் திருஷ்டுவா பரமனை பார்த்தாலே, பரம தத்துவத்தை அனுபவித்தாலே ரச அபி நிவர்த்ததே அனுபவ ருசியும் நிவிருத்தியாகும். விஷய ருசியும் போய் மனஸ் அழிந்தால்தான் பரம தத்துவ அனுபவம் என்று ஒரு பக்கம் சொல்லிவிட்டு இன்னொரு பக்கம் அந்த அனுபவம் வந்தால்தான் இந்த ருசி போகிறதென்றால் பைத்தியம் தெளிஞ்சால் கல்யாணமாகும், கல்யாணமானால் பைத்தியம் தெளியும் என்கிறார் போல அல்லவா இருக்கிறது. இல்லை, ருசியை அழித்து மனசை அழித்து ஆத்ம தரிசனம் செய்ய இவனால் முடிந்த பிரயாசை அத்தனையையும் சாதனை என்ற பேரில் இவன் பண்ணி பாடுபடத்தான் வேண்டும்.
ஆனாலும் முழுக்க அழிக்க பண்ண முடியாது. அப்போதுதான் இவன் முழு முயற்சியும் பண்ணிய நிலையில் ஈஸ்வரன் பரமகருணையோடு இவனுக்கு ஆத்மானுபவத்தை கொடுத்து அதனாலேயே ருசியையும் ருசி காணும் மனசையும் சேர்த்து அழிப்பது. முழுக்க இவன் சாதனையாகவே இருந்துவிட்டால் ஈஸ்வரனின் அனுகிரக சக்திக்கு என்ன பெருமை? ஆகையால் கடைசி வரை இவன் தானாக முழுமை அடையாமல்தான் எல்லா சாதனாங்கங்களையும் அபியசித்தபடி இருக்க வேண்டும் என்றாகிறது. மொத்தத்தில் பல சப்ஜெக்டுகளை எப்படி ஒரே சமயத்தில் கையோடு கையாக படித்துக்கொண்டே போய் கடைசி பரீட்சை வரையில் ஒவ்வொன்றிலும் பாக்கி சாக்கியும் வைத்துக்கொண்டு பரீட்சையின் போது எல்லாவற்றையும் கம்ப்ளீட் பண்ணி எழுதி ஒவ்வொன்றிலும் பாஸ், எல்லாவற்றிலும் சேர்த்து மொத்தமாகவும் பாஸ் என்று வாங்குகிறோமோ அப்படித்தான் ஆத்ம சாதனையின் பல அங்கங்களை அபியாசம் செய்வதும். ஒன்றுக்கு அப்புறம் இன்னொன்று மாதிரி சொன்னது ரொம்ப ஆரம்பத்தில் அவை இன்னவென்று பிரித்து காட்டி சரியாக புரிய வைப்பதற்காகத்தான். சங்கீதம் பால சிக்ஷையில் சரிகம பதனி என்று ஒரு ஸ்வரத்திற்கு அப்புறம் இன்னொன்று என்பதாக வரிசை பண்ணி கொடுத்திருப்பது அந்த ஆரம்ப நிலையில் ஸ்வர சாதனங்கள் பிடிபடுவதற்காகத்தான். ஆனால் அசல் பாட்டு ஆலாபனை என்று வரும்போது இந்த வரிசை ஒன்றில்தான் ஸ்வரங்கள் போகணும் என்றில்லாமல் மேல் ஸ்வரங்களும் கீழ் ஸ்வரங்களும் கலந்து கலந்துதானே வருகின்றன. உபரதி என்று மனஸ் எல்லா பிடிப்பையும் விட்டுவிட்டு ஓய்ந்து போய்விட்ட அப்புறம் திதிக்ஷை என்று பொறுமையை அபியசிக்கணும் என்று நினைத்து கொண்டால் மனஸ்தான் ஏற்கனவே பட்ட கட்டையாக ஓய்ந்து உட்கார்ந்து விட்டதே, அதற்கப்புறம் பொறுத்து கொள்ள என்ன இருக்கிறது? தூங்குகிறவனிடம் பொறுமையா இரு என்று சொல்கிற மாதிரி அல்லவா இருக்கிறது என்ற கேள்வி எழும்பத்தான் செய்யும். அப்புறம் அப்புறம் என்பதையெல்லாம் அதோடு கூட அதோடு கூட பிளஸ் பிளஸ் என்று அர்த்தம் செய்து கொண்டாலே சரியாக வரும். எல்லா சப்ஜெக்டுகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து படித்து கொண்டே போக வேண்டும் என்ற உதாரணத்தை மறக்கக்கூடாது. உபரதி பாடத்தை ஓரளவுக்கு நன்றாக படித்து வெற்றி கண்டால் சாதாரணமாக வாழ்க்கையில் ஏற்படுகிற நார்மல் சுக துக்கங்களில் இப்போது நாம் ரொம்பவும் பாதிப்படைவது போல் இல்லாமல் மனஸ் விலகி வெறிச்சென்று இருக்கும். அப்படி இருக்கும்போது நார்மல் என்பதற்கு வித்தியாசமாக அப்நார்மலாகவோ சப்நார்மலாகவோ சுக துக்கங்கள் நேர்ந்தால் அப்போது உபரத நிலையில் தடுமாற்றம் ஏற்பட்டு மனசு பாதிப்புக்கு ஆளாகத்தான் பார்க்கும். இந்த இடத்தை நினைத்துத்தான் திதிக்ஷஸ்வ பொறுத்துக்கொள் என்று ஆச்சாரியால் அவருக்கு முன்னேயே உபனிஷத் ரிஷி வைத்தார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும்.
திதிக்ஷஸ்வ என்பது பகவான் வாக்கு. கீதோபதேச ஆரம்பத்திலேயே அர்ஜுனனை கூப்பிட்டு திதிக்ஷஸ்வ பாரத, பொறுத்துக்கோப்பா என்றிருக்கிறார். சீதோஷ்ணம் என்று ஒரு வார்த்தை சொல்கிறோம். அது வாஸ்தவத்தில் சீதம் உஷ்ணம் என்ற இரண்டு வார்த்தை சேர்ந்தது. சீதம் குளிர், உஷ்ணம் சூடு. இது ஒரு இரட்டை. துவந்துவம் பேர் என்பது எதிரெதிராக உள்ள ஜோடி. இதே மாதிரி சுக துக்கம் சீதோஷ்ணங்களை பொறுத்துக்கொள், சுக துக்கங்களை பொறுத்துக்கொள் என்று பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார். கீதையில் அங்கங்கே இப்படி இன்னும் அநேக துவந்துவத்துவங்களை சொல்கிறார். நீ அவற்றை கடந்த துவந்த்வாதீதனாக இரு. காரியம் சித்தியானாலும் சரி ஆகாவிட்டாலும் சரி, சித்தி அசித்திகள் இரண்டிலும் சமமாயிரு என்கிறார். சமமாயிருப்பது என்றாலும் பொறுத்து கொள்வது என்றே அர்த்தம். இந்த சித்தி அசித்தி ஜோடியை கடைசி அத்தியாயத்திலும் சொல்கிறார். சித்தி அசித்தி என்பது வெற்றி தோல்வியைத்தான். சித்திய சித்தியோர் நிர்விகார கர்த்தா சாத்விக உச்சியதே. வெற்றி தோல்விகளில் மாறுபாடு அடையாமல் இருக்கும் ஜீவனையே சாத்விகன் என்பது என்கிறார். ஆரம்பத்தில் சொன்ன சீதோஷ்ண சுக துக்கங்களை தியான யோகம் உபதேசிக்கும் போதும் சொல்லி கூட மானாபமானையோ என்று மான அவமானம் என்ற இன்னொரு ஜோடியையும் சேர்க்கிறார். பல இடங்களில் சுப அசுப எதிரெதிர் ஜோடியை சொல்லியிருக்கிறார். புண்ணிய பாபங்களையே சுப அசுபம் என்பது. பிரியம் அப்பிரியம், இஷ்டம் அனிஷ்டம், லாபம் அலாபம், ஜெயம் அபஜயம் என்று பல ஜோடிகளை அங்கங்கே சொல்லி இவை எல்லாவற்றிலும் சமமாயிருக்க வேண்டும் என்கிறார். இவற்றில் இப்போது கெட்டதாக தோன்றுவதை பொறுத்து பொறுத்து பழகி அப்புறம் அவற்றிடம் அசட்டையாக உதாசீனமாக ஆகிவிட வேண்டும். கடுங்குளிர், கடும் உஷ்ணம், துக்கம், அவமானம், அசுபம், அப்பிரியம், அபஜயம் ஆகியவற்றில் இப்பேற்பட்ட திதிக்ஷையை அப்பியசிக்க வேண்டும். இப்போது நல்லதாக தோன்றும் ஹித உஷ்ணம், ஹித சீதம், சுகம், மரியாதை, சுபம், பிரியம், ஜெயம் ஆகியவற்றிலும்தான் திதிக்ஷை வேண்டும். இல்லாவிட்டால் இரண்டையும் சேர்த்து சேர்த்து பகவான் சொல்ல மாட்டார். இரண்டிலும் ஒரே மாதிரி பாவம் சமமாயிருக்க வேண்டுமென்றால் இரண்டையும் சட்டை பண்ணாமல் உதாசீனமாயிருக்க வேண்டுமென்று அர்த்தம்.
கெட்டதை சகித்து கொள்வது பொறுத்து கொள்வது என்றால் புரிகிறது. காரியத்தில் பண்ண முடியாவிட்டாலும் அர்த்தம் புரிகிறது. நல்லதை சகித்து கொள்வதென்றால் என்னவென்று புரியவில்லை. கேட்டால் வேடிக்கையாக கூட இருக்கிறது. ஆனால் சாதனையில் ஓரளவுக்கு ஜெயித்தால் புரியும். நல்லதென்று தோன்றுவதெல்லாம் கூட வேண்டாமே என்று தோன்றும். ஒரு மந்த மாருதம் வீசுகிறது, உடம்புக்கு ஹிதமாயிருக்கிறது என்றால் எதற்காக இப்படி ஒரு சரீர சௌக்கியம் தெரிய வேண்டும்? மந்த மாருதமோ சண்ட மாருதமோ இரண்டும் பொருட்டில்லை என்று தானே இருக்க வேண்டும். எப்படி இருக்கிறதோ அப்படி இருந்துவிட்டு போகட்டும் என்று நாம் பழகி கொள்கிற போது எதற்காக இப்படி மந்த மாருதம் என்று ஒன்று வீசி அதில் சௌக்கியம் இருக்கிறது என்று தனியாக பிரித்து காட்டி அதை நாம் சட்டை பண்ணி சந்தோஷப்படும்படி இருக்க வேண்டும் என்று தோன்றும். இப்படியே பணம் காசு வந்தால் மனுஷியர்கள் ரொம்பவும் பிரியத்தை காட்டுபவர்களாக வந்தால் தரித்திரமேதான் இருந்துவிட்டு போகட்டுமே, அப்பிரியமாக கரித்து கொட்டுபவர்களாகவே தான் ஜனங்கள் இருக்கட்டுமே, நாம் தான் பொறுத்து கொள்ள பழகுகிறோமே, அதிலிருந்து வித்தியாசமாக இப்போது நடப்பானேன்? நடந்தால் மறுபடி நல்லது கெட்டது என்று வித்தியாச எண்ணங்களும் ஏற்படத்தானே இடம் கொடுத்து போகிறது என்று தோன்றும். அதாவது கெட்டது வேண்டாம் என்று இப்போது தோன்றுகிற மாதிரி சாதனையில் ஓரளவுக்கு முன்னேறிய அப்புறம் இப்போது நாம் நல்லது என்று நினைப்பதும் வேண்டாமே என்று தோன்றும். நடக்கிறபடி நடக்கட்டும் என்று வேண்டாததை சகித்து கொள்வதுதானே திதிக்ஷை. நல்லது என்று ஒன்று வேண்டாம் என்று தோன்றும் நிலையில் அந்த வேண்டாம் எண்ணத்தை போக்கிக் கொண்டு அதையும் சட்டை பண்ணாமல் இருப்பதுதான் நல்லதை சகித்து கொள்வது. நல்லதில் திதிக்ஷை புரிகிறதல்லவா? நல்லது கெட்டது என்று வித்தியாசம் பார்க்காமல் எது நடந்தாலும் அதில் கருத்து செலுத்தாமல் விலகி இருக்கலாம் என்று நாம் நினைத்தாலும் நம்முடைய பூர்வ கர்மாவுக்காக நல்லதுகள் பிடிவாதமாக நடக்கலாம். எதிர்பார்க்காமல் பணம் வந்து கொட்டலாம். பிரியமாக பந்து மித்திரர்கள் வந்து சேரலாம். இப்படி இன்னும் அநேகம் நடக்கலாம். அப்போது இதெல்லாம் வேண்டாமே, இப்படி அனுகூலமான விஷயங்களாக இல்லாமல் பிரதிகூல நிலைமையிலிருந்தும் நாம் மனசை சந்தோஷமாக திருப்தியாக வைத்து கொண்டால்தானே ஸ்லாகியமாயிருக்கும். அதோடு நல்லதாக தோன்றுகிறவை நம்மை மாயையில் இழுக்கிறவைதானே. அதனால் இவை வேண்டியதில்லை என்று நினைக்காமல் நல்லதையும் பொறுத்து கொள்ள நல்லதிலும் திதிக்ஷையை காட்ட இடமிருக்கிறதென்று புரிகிறதா?
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.